என் பேர் வந்து செல்வரத்தினம் கம்சிகா. நான் வந்து 2023 2024ஆம் ஆண்டு நடந்த ஏ லெவல் பரீட்சையில் வந்து கலைப்பிரிவில் தோற்றி மாவட்ட மட்டத்தில் முதல் நிலை பெற்றிருக்கேன் 3 எடுத்து. நான் வந்து வித்யானந்தா ஸ்கூல்னு ஒரு மாணவி. ஆரம்பத்தில் வந்து சாதாரண தரம் வந்து முக்கூலாமுறை பாத்தாக்கா பாடசாலையில் கல்வி கற்றினேன். முள்ளியவளை போகிறதுக்கு வந்து நைட்ல எல்லாம் பஸ் இல்லை, 4 மணிக்கெல்லாம் கிளாஸ். அந்த டைமில் வந்து 2 மணிக்கு கொழும்பு பஸ்ல எல்லாம் போய் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கிறேன். எல்லாருக்குமே வந்து நான் இந்த இடத்துல வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதோட வந்து என் அம்மா அப்பா இல்லையண்டா வந்து எனக்கு இந்த வெற்றி வந்து கிடைச்சிருக்காது. அதோட என் ஃப்ரெண்ட்ஸுமே வந்து நிறைய இடங்கள்ல எனக்கு சப்போர்ட் பண்ணி இருந்திருக்கணும். நிறைய நிறைய தடைகள் வந்து 4 மணிக்கு கிளாஸ் போய்க்க வந்து 2 மணி பஸ்ஸில் போகிறது நிறைய பிரச்சனைகள். எந்த பிரச்சனையுமே வராது. ஆனால் வெளியே இருந்து நிறைய பேர் நிறைய மாதிரி கதைப்பினோம். இப்படி தப்பாக கதைச்சாலுமே வந்து அது எல்லாத்தையுமே மீறி வந்து நான் வந்து பத்திரிகை எடுத்து சாதிச்சிருக்கேன். வரலாறு பாடம் எடுக்கிறேன், அதனால் வந்து உனக்கு செட் ஸ்கோர் குறைய வரும், ரேங்க் வந்து பின்னுக்கு போயிடும், இப்படி வந்து கணக்கு காய்ச்சிருக்கேன். இந்த செட் ஸ்கோர் அப்படின்றது என்ன பொறுத்த வரைக்குமே நாங்கள் எடுக்கிற மார்க்ஸ் தான் வந்து அது தீர்மானம். ஸ்கோர் வந்து வரலாறு எடுக்கிறனால செட் ஸ்கோர் குறையிறதுன்றது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பொய் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.